வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் பார்க்கக்கூடிய ரயில் சார்ந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
நான் interlocking
work. அதாவது திருநெல்வேலியில வந்து இந்த நாகர்கோவில இருந்து இரட்டை வழி பாதையிலே இன்னொரு பாதையை வந்து ஜாயின் பண்ண போறாங்க. அதனால வந்து நான் இன்டர்லாக்கிங் ஒர்க் நடக்க போறதுனால பல ட்ரெயின்கள் வந்து திருநெல்வேலிக்கு வருவது தடை செய்யப்பட்டு விட்டது. அதனால நைட் டைம் மட்டும்தான் ட்ரெயின்கள் வரும். பகல் நேரத்தில் வரக்கூடிய எல்லா ட்ரெயினையும் கோயில்பட்டி, விருதுநகர், மதுரை அப்படி அங்கங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி நாகர்கோவிலிருந்து வர வண்டியும் நாகர்கோவிலே ஸ்டாப் பண்றாங்கன்னு ஒரு பேச்சு வந்துச்சு. நான் இன்டர்லாக்கிங் ஒர்க்னா என்ன, அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சி தெரிஞ்சுக்க போறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
சார், இந்த நான் இன்டர்லாக்கிங் ஒர்க் அப்படின்னு சொன்னா இது வேற ஒன்றும் இல்லைங்க, முழுக்க முழுக்க சிக்னல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். அதாவது ரயில்வே ஆனது முழுக்க முழுக்க அந்த ரயில் என்ஜின் டிரைவர் வந்து முழுக்க முழுக்க எதை நம்பி தான் ஓட்டுறாருன்னு சொன்னா அந்த சிக்னலை நம்பி தான் ஓட்டுறாரு. அந்த சிக்னல்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடும். ஸோ அந்த சிக்னல்கள் எல்லாம் சில வருடங்களுக்கு ஒரு முறை அவ்வளோத்தும் புதுப்பித்து, அதாவது ஓவர் ஆயில்னு சொல்லுவாங்க இல்லையா தமிழ்ல என்ஜினுக்கெல்லாம், அது மாதிரி இதெல்லாம் வந்து இந்த விஷயங்களை பூரா புதுப்பித்து எல்லாம் ஒழுங்கா இயங்குதான்னு திருப்பி ரீசெக் பண்ணுவாங்க. வேற எந்த மாதிரி கட்டத்தில் செயல்படுத்துவாங்க அப்படின்னாக்கா, ஏதாவது மேஜர் ஒர்க்கு, ஒரு ஸ்டேஷன்ல ஒரு பிளாட்ஃபார்ம் புதுசா கட்டுறாங்க, அது கூட ரெண்டு பிளாட்ஃபார்ம் புதுசா போடுறாங்க, இந்த மாதிரி கட்டத்தில் வந்து எல்லாத்தையும் மாற்ற வேண்டியிருக்கும். அதே போல ஒரு ஸ்டேஷன்ல வந்து புதுசா ஒரு லைன் வந்து சேருது. மதுரையில பாத்தீங்கன்னா போடி நாயக்கன் வந்து ஒரு லைன் சேர்ந்துச்சு, திருமங்கலத்துல இருந்து டபுள் லைன் வந்து சேர்ந்துச்சு. இப்போ திருநெல்வேலியில பாத்தீங்கன்னாக்கா அந்த திருநெல்வேலி நாகர்கோவில் இடையே இரட்டை வழி பாதை முடிவடைந்து மேலப்பாளையம் தாண்டி திருநெல்வேலி ஜங்ஷன் வரைக்கும் வரும். ஆனா திருநெல்வேலி ஜங்ஷன்ல வந்து அந்த கூடுதலாக வரக்கூடிய இன்னொரு ட்ராக் வந்து சேர்க்கணும். இப்ப சேர்க்கும் போது என்ன ஒரு பிரச்சனை வரும் பாத்தீங்கன்னாக்கா, இப்ப திருநெல்வேலியை பார்த்து வாங்க ஒரு 6 பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. ஸோ இந்த புதுசாக வரக்கூடிய அந்த railway track மூலமாக வரக்கூடிய வண்டியானது எந்த பிளாட்ஃபார்முக்கு வேணுமானாலும் போக வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஏன்னா அந்த ட்ராக்ல வந்து பயணிகள் வண்டி தான் வரணும் அவசியம் இல்லை, குட்ஸ் வண்டி வரலாம், சூப்பர் ஃபாஸ்ட் வரலாம். ஸோ ஒரு ட்ரெயினை கொண்டு போய் ஒன்றாவது பிளாட்ஃபார்ம்ல விட வண்டி இருக்கும், இன்னும் சில குட்ஸ் ட்ரெயின் வந்து ஆறாவது பிளாட்ஃபார்ம் கொண்டு நிப்பாட்ட வண்டி இருக்கும். ஸோ அந்த 1 முதல் 6 வரைக்கும் உள்ள எல்லா பிளாட்ஃபார்ம்களோட என்ன செய்யணும், அதை இணைக்கணும். அதை இணைச்சா மட்டும் போதாது. இப்போ நீ மூணாவது பிளாட்ஃபார்ம் நுழையலாமா வேண்டாமா, ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் நுழையலாமா வேண்டாமான்னு சொல்லி ஒன்று ஒன்றுலேயும் ஒரு சிக்னல் இருக்கும். ஸோ இந்த சிக்னல் கரெக்டாக ஒர்க் பண்ணணும். இந்த லாக்கிங், அதாவது இந்த ஒரு ரயில்வே தண்டவாளம் ஒன்னோட ஒன்று சேரும் பார்த்தீங்களாக்கா, அது வந்து அங்க சுவிட்சை ஆன் பண்ணும்போது சிக்னலும் ஒர்க் ஆகணும், இதை இணைக்கக்கூடிய இணைப்பு விஷய வேலைகளும் கரெக்டாக நடக்கணும். இது ரெண்டு கரெக்டாக நடந்தால் தான் வேலை ஒழுங்கா நடக்கும், என்ஜின் போய் கரெக்டாக அந்த இடத்துல போய் நிற்கும். ஸோ இதெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடிய வேலையானது ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான வேலைகள். அதாவது இந்த புதுசாக ஒரு ட்ராக்கை சேர்க்கும் போது அந்த ட்ராக்கை வந்து ஒன்னாவது பிளாட்ஃபார்ம்லையும் சேரணும், ரெண்டுலையும் சேரணும், மூணுலையும் சேரணும், நாலுலையும் சேரணும், அஞ்சுலையும் சேரணும், ஆறுலையும் சேரணும். ஸோ இவ்வளவுத்துக்கு வந்து மற்ற சிக்னல் வந்து இந்த இடத்துல இதுக்கு ஆஃப் பண்ணி கொடுக்கணும், இதுக்கு மட்டும் ஆன் பண்ணும்போது அந்த மாதிரி இப்போ ஒண்ணுல போய் இந்த வண்டி சேரணும்னா 2 3 4 5 ஆஃப்ல இருக்கணும், ஒன்று மட்டும் ஆன்ல இருக்கணும். ஸோ அப்பதான் வந்து இது கரெக்டானபடி வண்டி போய் ஒன்னாவது பிளாட்ஃபார்ம் நிற்கும். இது எல்லா பிளாட்ஃபார்முக்கும் பொருந்தும். ஸோ இந்த விஷயங்களை தான் பிரிச்சுட்டு வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ அந்த நேரத்தில் வண்டிகள் போயிட்டு வந்துகிட்டு இருந்ததுன்னு சொன்னா இவங்களால வேலை பார்க்க முடியாது. அதனால தான் இந்த நான் இன்டர்லாக்கிங் ஒர்க் பார்க்கும் பொழுது இந்த வண்டிகளை பூரா நிறுத்தி வச்சிருவாங்க பகல் நேரத்தில். ஸோ சாயங்காலம் 5 மணி 6 மணிக்கு மேலேன்னா அந்த அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால அந்த ஒரு ட்ராக் அல்லது 2 ட்ராக் மட்டும் விட்டுருவாங்க. அந்த இடத்துல வண்டி பூரா ஸ்லோவாக போகும். அந்த ஸ்டேஷனை உள்ள போய் வெளியே வர வரைக்கும் மெதுவாக தான் போகும். ஏன்னா வேலைகளும் அரைகுறை வேலையாக நடந்துகிட்டு இருக்கனால. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் சிக்னல் ஒர்க் பண்ணாட்டா கூட இங்கேருந்து ஒரு காங்கிமேன் போவார் இல்லையா, இருக்கார் இல்லையா, இந்த கல்ல அவர் போய் நின்று கூட என்ஜின் கூட ஏறி அவர் கூட கூட வருவார், என் கையில நோட் ஆர்டர் எடுத்துக்கிட்டு. ஏன்னா சிக்னல் இல்லாமல் வண்டி போகும்போது அந்த ஸ்டேஷன் மாஸ்டருடைய அந்த நோட் ஆர்டர் வேணும். ஸோ அதை எடுத்துட்டு ஒருத்தர் மாதிரி நேரம் என்ன செய்வார், அந்த அவுட்டரில் வரும்போது அங்கே நிற்பார், அவர் கூட என்ஜின் கூட ஏறி அவர் கூட வந்துடுவார் நோட் ஆர்டர் காமிச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பயங்கரமான வேலை நடக்கிறதுனால தான் இந்த நான் இன்டர்லாக்கிங் ஒர்க் நடக்கும்போது பல்வேறு ட்ராக்குகளோடு இந்த இணைக்கும் வேலை, புதிய பிளாட்ஃபார்ம் உற்பத்தி ஏற்படும் பொழுது அந்த பிளாட்ஃபார்மோடு எல்லா தண்டவாளங்களையும் இணைக்கணும். ஸோ இணைக்கும் போது அந்த ரயில்வே சிக்னலையும் சரி பண்ணணும். ஸோ இந்த ஒர்க்குகளை பார்க்கறது தான் நான் இன்டர்லாக்கிங் ஒர்க் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எனவே நண்பர்களே, இந்த சிறிய விளக்கமே உங்களுக்கு போதுமானது என்று நினைக்கிறேன். இதுதான் வந்து நான் இன்டர்லாக்கிங் ஒர்க் நடக்கிறப்ப இதனால தான் நம்ம நிறைய வண்டிகளை நிறுத்தி வைக்கிறாங்க. இது மதுரையிலும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்போ டெல்லிக்கு பக்கத்துல மதுரா ஸ்டேஷன்லயும் வந்து இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப திருநெல்வேலியும் நடக்க போகுது. காரணம் என்ன, புதுசா ஒரு ட்ராக் கொண்டு போய் எல்லா பிளாட்டும் சேர்க்கிறாங்க. இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் இன்று ஒரு தகவல் 360 எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.